Siragadikka Aasai serial இல் இன்னிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜுக்கும் ரோகிணிக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது இல்லையா? நம்ம மனோஜ் பண்ணுற காமெடி தான் தாங்க முடியல. பாட்டு பாடுறங்கிற பேரில் கொலையாக கொன்று எடுத்துட்டாப்புல. ஸ்ருதி கதவை தட்டி, நீங்கள் என்ன வேணுமாலும் பண்ணிக்கிங்க, ஆனால் பாட்டு மட்டும் நீ பாடிடாதப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே போகிறாங்க கதவை தட்டி. ஸோ இதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அப்படியே காமிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹோட்டல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவி வேலை செய்கிற ஹோட்டலை தான் காமிக்கிறாங்க. அங்கே வர்ற கஸ்டமர்லாம் ஃபுட்டு நல்லாவே இல்லை, இதுக்கப்புறம் இந்த ஹோட்டலுக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற நீத்து ரவியை கூப்பிட்டு கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. ஸோ இப்போ ரவி வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு நான் என்ன பண்ணுறது, நான் எப்பயும் போல தான் சமைக்கிறேன், இது புரட்டாசி மாதம், யாரும் மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் இந்த நீத்து இருந்துக்கிட்டு வர வர வில்லியாக மாறிக்கிட்டு வர்ற மாதிரி நல்லாவே தெரியுது. ஸோ ரவி இருந்துக்கிட்டு, நீ உன் பொண்டாட்டி ஹோட்டல் நல்லா போகணுங்கிறதுக்காக இங்கே சுமாராக சமைக்கிறியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. ரவிக்கு பயங்கரமாக கோவம் வந்து, இப்படிலாம் பேசக்கூடாது, நான் வந்து என் வேலையில் ஸ்ட்ராங்காக டெடிக்கேட்டடாக தான் இருக்கேன் அப்படின்னு ரவி கோவமாக பேசவும் உடனே நீத்து பின் வாங்கிடுறாங்க. நான் சும்மா ஜோக்குக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீத்து நம்ம ஸ்ருதியோட ஹோட்டலை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் வந்து நம்ம முத்து வந்து புதுசாக கல்யாணம் ஆன நம்ம முருகனுக்கு ஏதாச்சும் விருந்து வைக்கணும் அப்படின்னு மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே விஜயா இருந்துக்கிட்டு அவங்கள இங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. கூடவே சேர்ந்துக்கிட்டு இந்த மனோஜும் எங்கேயாச்சும் ஹோட்டல் பக்கம் அழைச்சிக்கிட்டு போ, இங்கே வீட்டுக்கெல்லாம் எதுக்கு அழைச்சிக்கிட்டு வர, அவங்க என்ன நம்மளோட சொந்தமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா இப்படி பேசுனதுனால சரி நான் இங்கே கூட்டிக்கிட்டு வரல, நான் ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போய் விருந்து கொடுத்துக்கிறேன், அதே டைமில் மீனாவும் உங்களுக்கு சமைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கிளம்பி போயிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம ரோகிணிக்கு பயமாக போயிடுது. இங்கே வீட்டுக்கு வந்தாலும் வித்யா நம்ம கண்ட்ரோலில் இருப்பா, இப்போ தனியாக போய் நம்மளை பற்றி ஏதாச்சும் உளறி வச்சுட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி முத்துவும் மீனாவும் உனக்கு ஹோட்டலில் ட்ரீட் கொடுக்க போகிறாங்க, அங்கே என்னை பற்றி எதுவும் சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து தன்னோட பையனை பார்க்கறதுக்காக போயிருக்கிறாங்க. அங்கே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி எஸ்ஐ எழுதணும், அப்பாவை பற்றி எஸ்ஐ எழுதணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோகிணியோட அம்மா வந்து அவங்க வீட்டுக்காரரோட திவசம் நீ வந்து கொடுக்கணும் அப்படின்னு ரோகிணியை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வர முடியாதுன்னு ரோகிணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பையனும் தீபாவளி உங்களோட கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.